Tube Tamil வணக்கம். சீனாவினுடைய அரை பங்கு பெரிய நகரங்கள் தாழ ஆரம்பித்து விட்டன என்று அதிர்ச்சி செய்தி வெளியாகி இருக்கின்றது. சீனாவினுடைய ஷங்காய் போன்ற மிகப்பெரிய நகரங்கள் வருடம் ஐந்து சென்டிமீட்டர் தாழ்ந்து செல்கின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐந்து சென்டிமீட்டர் என்பது மிகப்பெரிய அளவாக இருக்கின்றது. இந்தோனேசியாவினுடைய தலைநகர் ஜகார்த்தா வருடம்தோறும் இருபது சென்டிமீட்டர் நிலத்தின் உள்ளே இருந்து சென்ற காரணத்தினால் இப்பொழுது தலைநகரை வேறிடத்திற்கே மாற்றியிருக்கின்றார்கள். இது போன்ற ஒரு நிலை சீனாவிற்கு வந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. சயின்ஸ் சஞ்சிகையில் இது வெளியாகி இருக்கின்றது. அரை பங்கு பெரிய நகரங்கள் தாழ தொடங்கிவிட்டன. எதற்காக நகரங்கள் தாழுகின்றன என்ற கேள்விக்கு உலக நாடுகளினுடைய மக்கள், ஒவ்வொரு நெருக்கடியான நகரங்களில் வாழ்கின்ற மக்களும் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டி இருக்கின்றது. காரணம், கட்டிடத்தை கீழே இறக்குவதற்கு மொங்கான் போடுவது என்று கூறுவார்கள். வேகமான பாரமான பொருளினால் அடிக்கின்ற பொழுது கற்கள் கீழே இறங்கும். இதுபோல மில்லியன் கணக்கில் மக்கள் பெருகி செல்லுகின்ற பொழுது ஒவ்வொரு குடிமகனுடைய இரண்டு கால்களும் அவனுடைய பாரமும் மொங்கான் போல நிலத்தை அழுத்தும். இது குடித்தொகையினுடைய தொகை அதிகரிக்க அதிகரிக்க அதிகமான பயணிகளை ஏற்றிய பேருந்து வண்டி போல கீழே இருந்து தொங்க ஆரம்பிக்கும். இது ஒன்று. இரண்டாவது, மக்கள் தொகை அதிகரிக்க அதிகரிக்க குடிநீர் பிரச்சனை வரும். சீனாவில் குடிநீர் பிரச்சனை மிக பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. இதனால் குழாய் கிணறுகளை அடித்து ஏராளமான நீரை தரையிலிருந்து வெளியே எடுப்பார்கள். நீர் ஊறுவதற்கு முன்னரே ஊறிய நீரெல்லாம் வெளியே போய்விடும். இதனால் ஏற்படுகின்ற பிரச்சனை, நீர் எடுக்கப்பட்டதால் உண்டாகிய வெற்றிடத்திற்கு உள்ளே முழு தரை பகுதியும் அப்படியே மெல்லென கீழே இறங்க ஆரம்பிக்கும். இதனால் கட்டிடங்களும் இறங்க தொடங்கும். இதைவிட முக்கியம், இடம் பத்தாத காரணத்தினால் கட்டிடங்களை மாடி கட்டிடங்களாக உயர்த்தி கொண்டே செல்ல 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 பல மாடி கட்டிடங்களாக கட்டிட காடுகளாக நிறைந்து கொண்டு வருகின்ற பொழுது அந்த கட்டிடங்களினுடைய பாரம் காரணமாக நிலம் இறங்க தொடங்கும். இதனால் பெரும் பிரச்சனை வரும். காலநிலை சீரற்ற நிலை வருகின்ற பொழுது, பெரும் வெள்ளம் வருகின்ற பொழுது, பெரும் அடர் மழை புயல் வீசுகின்ற பொழுது நகரங்களினால் தாக்கு பிடிக்க முடியாமல் போய்விடும். இப்பொழுது துபாயில் ஒரு வருடத்தினுடைய மழை ஒரே நாளில் பொழிந்து தள்ளி இருக்கின்றது. இப்படி பெரு வெள்ளம் வருகின்ற பொழுது அந்த வெள்ளத்தினுடைய பாரம் கூட பெரும் நிறையாகத்தான் பூமியில் நிற்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. சீனாவினுடைய சில நகரங்கள் மூன்று மில்லி மீட்டர் வருடம் இறங்குகின்றது. பெய்ஜிங் போன்ற பெரிய நகரங்கள் ஐந்து சென்டிமீட்டர் இறங்குகின்றது. சீனாவில் சுத்தமான குடிநீர் மட்டுமில்லை, சீனாவினுடைய தரைக்கீழ் நீரும் எண்பதிலிருந்து தொண்ணூறு வீதம் பெருநகரங்களில் மாசுபட்ட நீராகவே இருப்பது குறிப்பிடத்தக்கது. நகரங்கள் வளர்ந்து செல்லுகின்றன. நகரங்களில் தான் தொழில் வாய்ப்பு இருக்கின்றது என்று மக்கள் புலம்பெயர புலம்பெயர நகரங்கள் பயணிகள் அதிகமாக ஏறிய படகு போல தாழத் தொடங்குகின்றன. இது குறித்து பிரிட்டனினுடைய காலநிலை பிரிவு பேராசிரியர் ராபர்ட் நிக்கலாஸ் கூறுகின்ற பொழுது, சீனாவினுடைய நகரங்கள் தாழ்ந்து செல்வதற்கு முக்கியமான காரணம் தரைக்கீழ் நீரை அளவுக்கு அதிகமாக எடுப்பதுதான். இந்தோனேசியா ஜகார்த்தாவிலும் ஏற்பட்ட பிரச்சனை இதுதான். அந்த நகரத்தில் முழு இடங்களிலுமே குழாய் கிணறு அடிக்கப்பட்டு தண்ணீர் இழுக்கப்பட்ட காரணத்தினால் நகரம் இறங்க தொடங்கி தரைப்பகுதி மெதுமையாக இருக்க கட்டிடங்கள் அதிகமாக வளர இந்த மண் நெரிசல் அடைந்து கீழே இறங்கும். பொதுவாக கடற்கரை பகுதியில் இருக்கின்ற கட்டிடங்கள் மிக வேகமாக தொண்ணூறு வீதம் கீழே இறங்குவதாக கூறப்படுகின்றது. தரைக்கீழ் நீர் மட்டுமல்ல, இருநூற்றி எழுபது மில்லியன் மக்கள் நிற்கின்ற இந்த நிலப்பகுதியும் இறங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. அதேவேளை மக்கள் பாரத்தால் நிலம் கீழே இறங்க கட்டிடங்கள் பூம் என்று மேலே வளருகின்ற பொழுது இந்த பிரச்சனை வருவதாக அவர் தெரிவிக்கின்றார். இதே பிரச்சனை சீனாவுக்கு மட்டுமல்ல, மேலும் பல நாடுகளில், ஆசியாவில் சிறப்பாக பல நாடுகளில் ஏற்பட்டிருக்கின்றது. இதை கூர்ந்து கவனித்தல் வேண்டும். இதில் முக்கிய இடம் பிடிக்கின்றது இந்தியாவினுடைய மும்பை, அமெரிக்காவினுடைய நியூயார்க், மியாமி, துருக்கியினுடைய இஸ்தான்புல் போன்றவை இதில் முக்கிய இடம் பிடிக்கின்றன. ஆசியாவில் பல நகரங்கள் இந்த ஆபத்தை இப்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கின்றன. வெகு விரைவில் அந்த நகரங்கள் நிலத்தோடு நிலமாக இறங்கி சென்றுவிடும். நிலத்தடியில் புதைந்த நகரம், கடலில் புதைந்த நகரம், புதைந்த நகரங்களின் சுவாரஸ்யமான கதைகளை எல்லாம் படிப்பவர்கள் புதைகின்ற நகரத்தில் இருந்து படிக்கின்றார்கள் என்பது இன்னும் பெரிய சுவாரஸ்யமாக இருக்கின்றது. இது உலக பிரச்சனை என்றும் இன்று வெளியாகி இருக்கின்ற அந்த செய்தி தெரிவிக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.